எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போது இந்த படத்தெல்லாம் பாருங்கள். ஒரு நாலு விதமான படம் பிக்சர் இந்த ஸ்க்ரீனில் இருக்கும். இது வந்து நாலு விதமான பயிற்சிகள். அதாவது இந்த கேச்சர் முத்ரா பண்ணும்போது இதை லம்பிகா யோகம்னு சொல்லுவாங்க. முதல் பயிற்சியில் நீங்கள் வந்து நாக்கை அண்ணாக்கில் வைக்கணும். முதல் பயிற்சியில் நாக்கை அண்ணாக்கில் வைக்கணும். அப்படி அண்ணாக்கில் வைக்கும்போது நீங்கள் உச்சிலேருந்து இந்த பிரபஞ்ச ஆற்றல் வந்து உச்சியில் நீங்கள் படுறது இங்கே உணர உணரலாம். முதல் பயிற்சி நாக்கை அண்ணாக்கில் தொடணும். அதாவது சாஃப்ட் பேலட் அப்படின்ற இடத்துல நீங்கள் ஃபஸ்ட்டு தொடணும். அடுத்து ரெண்டாவது பயிற்சி பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாக்கு அப்படியே தடவி பார்த்தீங்கன்னா குட்டி நாக்கு ஒன்று தொங்கும். அதை உண்ணாக்குன்னு சொல்லுவாங்க. அதை அந்த குட்டி நாக்கை நீங்கள் நாக்கால் தொடணும். இது ரெண்டாவது பயிற்சி. இப்போது இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நாலு பிக்சர் இருக்கும். இதில் நாலு பிக்சரில் முதல் வந்து அண்ணாக்கில் தொடுறது, ரெண்டாவது உள்நாக்கில் தொடுறது, மூணாவது உள்நாக்குக்கு பின்னாடி இருக்க அந்த நேசல் கேவிட்டின்னு சொல்கிற இடத்துல உள்ளே கொண்டு போகிறது. அந்த மூணாவது நாலாவது வந்து உங்களால் பண்ண முடியாது, அது கஷ்டம். இந்த ரெண்டு பயிற்சி மட்டும் முயற்சி பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அடுத்து வந்து நீங்கள் கிளாஸ்க்கு முறையாக போனீங்கன்னா மற்றதெல்லாம் பண்ணலாம். உங்களால் பண்ண முடிஞ்சது மேலே சாஃப்ட் பேலட்டில் வைக்கிறதோ, ரெண்டாவது அந்த உண்ணாக்கு உண்ணாக்குன்னு சொல்கிற அந்த இடத்துல தொடுறதும் தான். இந்த ரெண்டு பயிற்சிகள் மட்டும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதிலே நிறைய பலன்கள் இருக்கும். மூணாவது நாலாவது நீங்கள் நிறைய பயிற்சிகள் பண்ணாதான் அதை வந்து உங்களால் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. அடுத்தது இப்போ இந்த பயிற்சி பாருங்கள். இது எதுக்குன்னா இது பேர் வந்து அர்த்த ஹலாசனம்னு பேர். இப்போ நீங்கள் இந்த அர்த்த ஹலாசனம் பயிற்சி பண்ணும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க அந்த ராஜ உறுப்புகள்லாம் வந்து ரத்தம் நல்லா பாயும். காலை நீங்கள் மேலே தூக்குறதால உள்ளே இருக்கிற கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், இதயம் இதுக்கெல்லாம் வந்து ரத்த ஓட்டம் நல்லா பாயும். இப்போ ரத்தம் சரியாக பாயாததால தான் உறுப்புகள்லாம் கெட்டு போகுது. அதனால் இப்போ இந்த பயிற்சியை பாருங்கள். இது பேர் அர்த்தஹலாசனம். இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணும்போது உள்ளே வந்து ரத்தம் நல்லா பாயும். ரத்தம் நல்லா பாயறதால உள்ளுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிடும். உடம்பு வந்து சுறுசுறுப்பாகும். அடுத்தது பயிற்சி பார்த்தீங்கன்னா விபரீத கரணி. விபரீத கரணினா நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ரெண்டு காலை மேலே தூக்கிக்கிட்டு இடுப்பில் பிடிச்சி நிற்கிறது தான் விபரீத கரணி. அந்த பயிற்சி பற்றி உங்களுக்கு இப்போ ஏற்கனவே நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கலாம், இல்லை கிளாஸில் போய் கற்றுருக்கலாம். கற்றுக்காதவங்களுக்காக சொல்கிறேன். சரி, அடுத்தது பஸ்திரிகா. பஸ்திரிகான்னா என்னென்னா, இப்போ எந்த பயிற்சி பண்ணுறதா இருந்தாலும் முதல்ல நீங்கள் பஸ்திரிகா பயிற்சி பண்ணிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். பஸ்திரிகான்றது நம்ம இயல்பாக போயிட்டு வர மூச்சை நம்மளே செய்கிறது.
இந்த இது தோசை கல்ல இருக்கும்ல.
மூக்காலை இழுக்கணும், அதாவது காற்றை உள்ளே இழுக்கும்போது வயிறு வெளியே வரணும். காற்றை உள்ளே இழுக்கும்போது வயிறு வெளியே வரணும், காற்று விடும்போது வயிறு உள்ளே போயிடணும். இதையே கொஞ்சம் வேகமாக பண்ணிங்கன்னா அந்த பயிற்சிக்கு பேர் தான் பஸ்திரிகா. இப்போ பஸ்திரிகான்னா என்னென்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மூலபந்தம், உட்யான பந்தம், ஜலாந்திர பந்தம். மூலபந்தம்னா ஆசன வாயை சுருக்கி இழுத்து பிடிக்கிறது. உட்யான பந்தம்னா மூச்சை வெளியே விட்டுட்டு வயிறை உள்பக்கம் இழுக்கிறது. ஜலாந்தர பந்தம்னா தலையை சாய்ச்சி சின் வந்து மாரில் அழுத்தி பிடிச்சிக்கணும். இது பேர் தான் ஜலாந்தர பந்தம். இந்த மூணு பயிற்சி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது மூலபந்தம்னா ஆசன வாயை சுருக்கி மேல் பக்கம் இழுத்து பிடிச்சிக்கணும், மூச்சை வெளியே விட்டுட்டு வயிறை உள்பக்கம் இழுக்கணும், தலையை சாய்ச்சி சின் வந்து மாரில் படணும். அது ஜலாந்தர பந்தம். இந்த மூணுத்தையும் நீங்கள் ஒரே நேரத்தில் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு அந்த குண்டலினின்ற உணர்வு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் அந்த பயிற்சி. மூலபந்தம், உட்யான பந்தம், ஜலாந்தர பந்தம், இந்த மூணு பயிற்சியும் சேர்த்து பண்ணுங்க. சேர்த்து பண்ணும்போது குண்டலினி உணர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தலைகாணி எடுத்து வச்சுக்கோங்க. தலைகாணி எடுத்து வச்சுட்டு இந்த பயிற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பேர் வந்து விபரீத கரணி. தலைகாணி மேலே உக்காந்து முனையில் உக்காந்து அப்படி சாஞ்சிங்கனாக்கா அப்படி உங்களுக்கு ச இது செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் தலைகாணி வச்சு பண்ணுறது. தலைக்காணி வைக்காமல் பண்ணிங்கன்னா கஷ்டமாக இருக்கும். தலைக்காணி வச்சு பண்ணுறவங்களுக்கு முதல்ல ஆரம்பத்தில் இருக்கவங்களுக்கு இந்த பயிற்சி ஈஸியாக இருக்கும். அதனால் தலைக்காணியை வச்சு அந்த முனையில் உக்காந்து பின்னாடி சாஞ்சி காலை மேலே தூக்கிங்க.
அப்படி இது வந்து ஒரு நைன்ட்டி டிகிரியில் காலை வச்சுக்கணும். அப்படி நைன்ட்டி டிகிரியில் காலை வச்சுன்னு இருக்கும்போது உள்ளே இருக்க ராஜ உறுப்புகளுக்கெல்லாம் வந்து நல்ல ரத்த ஓட்டம் பாயும். ரத்த ஓட்டம் பாயும்போது எல்லாமே நல்லா இயங்கும். உங்களுக்கு தெரியும், எல்லா உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டம் தேவை. ஏற்கனவே எல்லாத்துக்கும் ரத்த ஓட்டம் பாஞ்சுன்னு தான் இருக்கும். இருந்தாலும் இந்த பயிற்சிகள்லாம் பண்ணும்போது இன்னும் நல்லா பாயும். இதுக்கு அடுத்து இப்போது விபரீத கரணைன்னா உங்களுக்கு என்னென்னு புரிஞ்சிருக்கும். அடுத்தது வாசி. வாசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தை நல்லா பாருங்கள். இதில் தொண்டையில் அந்த சங்கு மாதிரி இருக்க இடம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சங்குக்கு பின்னாடி தான் ஓக்கல் கார்டு அப்படின்னு இருக்கும். அந்த ஓக்கல் கார்டில் நீங்கள் மனசை வச்சு தான் நீங்கள் காற்றை வந்து இழுத்து விடணும். இதுதான் வாசி யோக பயிற்சி. இந்த படத்தை நல்லா பாருங்கள். இதில் ஓக்கல் கார்டுன்றது நம்ம தொண்டையில் சங்கு பகுதிக்கு பின்னாடி இருக்கிற இடம். நீங்கள் மெதுவாக செய்யும்போது அந்த ஓக்கல் கார்டு எவ்வளோ விரியுது, வேகமாக பண்ணும்போது எவ்வளோ விரியுது, மே மீடியமாக பண்ணும்போது எவ்வளோ விரியுது அப்படின்றது தான் இந்த படம். வாசி யோக பயிற்சி நீங்கள் பண்ணும்போது இந்த ஓக்கல் கார்டு அப்படின்ற இடத்துல தான் சத்தம் வரும். சாதாரணமாக நம்ம பேசுகிற பேச்சு, கொடுக்குற சவுண்டு எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஓக்கல் கார்டு தான். அந்த இடத்துல மனசை நிறுத்தி தான் நீங்கள் வாசி யோக பயிற்சியும் பண்ணணும். காற்றை மெதுவாக இழுத்து விடும்போது லேசாக விரியும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக இது பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக விரியும். சத்தமாக நீங்கள் பண்ணும்போது இன்னும் வே அகலமாக விரியும். அதுதான் இந்த படத்தை காட்டுது. எல்லாருக்கும்.